அமலாக்கத்துறை சோதனைக்கு உள்ளான பிரபல கட்டுமான நிறுவனமான ஓஷன் லைஃப் ஸ்பேஸ் நிறுவன இயக்குனர் மீதான வழக்கு ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், அவர் மீது என்ன வழக்கு தொடரப்பட்டது, மேலும் என்ன காரணத்திற்காக இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னையில் செயல்பட்டு வரக்கூடிய பிரபல கட்டுமான நிறுவனமான ஓசன் லைஃப் ஸ்பேஸ் நிறுவனத்தினுடைய நிறுவனத்தை எஸ் கே பீட்டர் மற்றும் ஸ்ரீராம் ஆகியோர் ஒன்றாக இணைந்து தொடங்கி நடத்தி வந்தார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்த நிலையில நிறுவனத்தில் தனக்கு சேர வேண்டிய பங்கை பீட்டர் தர மறுத்ததாக கூறி ஸ்ரீராம் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் எஸ் கே பீட்டருக்கு எதிராக மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் பணப்பரிமாற்றம் நடந்ததாக புகார் எழுந்ததை அடுத்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறதா என்பது குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகளும் எஸ் கே பீட்டர் நிறுவனம் மற்றும் அவருடைய வீடுகளில் வந்து சோதனை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் தங்களுக்கு இடையே சமரசம் ஆகிவிட்டதால் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் எஸ் கே பீட்டர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஸ்ரீராம் தரப்பில் இந்த விவகாரத்தில் தங்கள் இருவருக்கும் இடையில் சமரசம் ஆகிவிட்டதாக கூறி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தொழிலதிபர் எஸ் கே பீட்டர் மீதான வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.